சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, rudrakcham அணிந்து கொள்ளும் வழிமுறைகளை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ள விருப்பமுள்ள அன்பர்கள் சிகப்பு வர்ண கயிற்றினால் அணிந்து கொள்வது சிறந்த பலனை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ருத்ராட்சத்தை யாரிடம் இருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக நெற்றியில் திருநீர் பூசப்பட்ட அடியார்களிடம் இருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சிவனடியார்களின் மூலமாக குறிப்பிட்ட ஒரு சில அன்பர்களுக்கு எதிர்பாராமல், எதிர்பாராத நேரத்தில், எதிர்பாராத இடத்தில் குறிப்பிட்ட சிவனடியார்களின் மூலமாக ஒரு சில ருத்ராட்சங்கள் கிடைக்கப்பெறும். ஆக அவ்வாறு கிடைக்கப்பட்ட அந்த ருத்ராட்சத்திற்கு நேரடியாக சிவபெருமானினுடைய அருளாசி நிறைந்ததாகவே கருதப்படுகின்றது. ஆக அவ்வாறு கிடைக்கப்பட்ட ருத்ராட்சத்தை எந்த ஒரு தடையும் இன்றி தாராளமாக அணிந்து கொள்ளலாம் என்றே சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா நான் விருப்பப்பட்டு அணிந்து கொள்ளக்கூடிய ருத்ராட்சத்தை என்று எந்த கிழமையில், எந்த நாள் அல்லது எந்த திதியில் அணிந்து கொண்டால் நன்மை தரும் என்று கேட்கக்கூடிய அடியார்களுக்கான தகவல்களை தெரிந்து கொள்வோம். ஆக வளர்ப்பிறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலும் அல்லது வளர்ப்பிறையில் வரக்கூடிய திங்கள் கிழமையிலும் சிவபெருமானினுடைய ஆலயத்தில் சிவபெருமானினுடைய பாதத்தில் வைத்து அந்த ருத்ராட்சத்தை பூஜித்து அதன் பிறகு தாராளமாக அணிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நல்லதொரு பௌர்ணமி திதியில் சிவபெருமானினுடைய ஆலயத்திற்கு சென்று வில்வதளத்தால் அர்ச்சித்து தாராளமாக சிவபெருமான் ஆலயத்திலே ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மகா சிவராத்திரி நன்னாளிலும் எந்த ஒரு தயக்கமும் இன்றி தாராளமாக ருத்ராட்ச மணியை நாம் அணிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் மாதந்தோறும் வரக்கூடிய சிவராத்திரியிலோ அல்லது மாதந்தோறும் வரக்கூடிய பிரதோஷத்திலும் தாராளமாக ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக யாருடைய திருக்கரங்களால் நாம் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வது சிறப்பு என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக நமது தாயாரினுடைய திருக்கரங்களால் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வது அதிகப்படியான நன்மையை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது குருமார்களினுடைய திருக்கரங்களால் rudrakcham அணிந்து கொள்வதும் நன்மை தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது.
அடுத்ததாக 5 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளினுடைய திருக்கரங்களால் நாம் rudrakcham அணிந்து கொள்வதும் தனி சிறப்பை நமக்கு பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக திருநங்கைகளினுடைய திருக்கரங்களால் நாம் rudrakcham அணிந்து கொள்வதும் அதிகப்படியான கூடுதல் நன்மையை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது நன்மைக்காகவே யோசிக்கக்கூடிய எந்த ஒரு நபரினுடைய திருக்கரத்தாலும் தாராளமாக நாம் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு, ஒரு முறை நாம் ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு விட்டால் அந்த ருத்ராட்சத்தை சுத்தி செய்வதற்காகவே மட்டுமே அதை கலட்ட வேண்டுமே தவிர மற்ற எந்த ஒரு காரியத்திற்காகவும் அந்த ருத்ராட்சத்தை கலட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை மிக ஆழமாக அடியார்களினுடைய நெஞ்சத்தில் பதிய வைக்க வேண்டும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக மேலும் ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா ஒற்றை ருத்ராட்ச மணியாக அணிந்து கொள்வது நன்மையா அல்லது rudrakcham மாலையாக அணிந்து கொள்வது நன்மை தருமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள், அது அடியார்களினுடைய வசதியை பொறுத்தே, அடியார்களினுடைய விருப்பத்தை பொறுத்தே ஒற்றையாகவும் அணிந்து கொள்ளலாம் அல்லது மாலையாகவும் அணிந்து கொள்ளலாம். எந்த முறையில் நாம் அணிந்து கொண்டாலும் அது நமக்கு வசதியாக இருக்கின்றதா என்பதை பொறுத்து மாலையாகவோ அல்லது ஒற்றை மணியாகவும் தாராளமாக அணிந்து கொள்ளலாம் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, இயற்கையின் இயற்கையாக விளங்கக்கூடிய நமது சிவபெருமானினுடைய அருள் பிரசாதமாக விளங்கக்கூடிய இயற்கை தந்த அந்த பரிசானது rudrakcham என்று சொல்லப்பட்டு வருகின்றது இல்லையா? ஆக அவ்வாறு போற்றப்படக்கூடிய அந்த ருத்ராட்சத்தை எந்த ஒரு மத வேறுபாடும் இன்றி அனைவரும், ஆண் பெண் திருநங்கைகள் என அனைவரும் எந்த ஒரு தடையும் இன்றி தாராளமாக அணிந்து கொள்ளலாம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 channel ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.